வணக்கம். Thulam Rasi அன்பர்களுக்கான தை மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். பஞ்சமஸ்தானத்தில் சனி அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில்தான் மாதம் பிறக்கிறது. அர்த்தாஷ்டம சனி விலகியதால் இனி உங்களுக்கு பொற்காலம்தான். தொழிலில் முதலீடுகள் செய்து மிகப்பெரிய ஆதாயத்தை குவிக்கப் போகிறீர்கள். பயணங்களால் பல நன்மைகள் நடக்கப் போகிறது. பிள்ளைகளின் எதிர்கால கனவுகளை நனவாக்க எடுத்த முயற்சிகள் வெற்றி தரப்போகிறது. மற்ற கிரகங்களின் சஞ்சாரம் எப்படி இருக்கிறது என்று பார்த்தோமானால், உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். பொருளாதார நிலை திருப்தியாக இருக்கும். இதனால் புது முயற்சிகளில் வெற்றி கிட்டும். அதே நேரத்தில் மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிக்கு 7ஆம் இடத்தில் குரு பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அவரது பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் மிகப்பெரிய யோகம் கிடைக்கப் போகிறது. உங்கள் ராசியை பொறுத்தவரை 3, 6 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் குரு பகவான். ராசிநாதன் சுக்கிரனுக்கு பகை கிரகமாக குரு பகவான் இருந்தாலும் கூட அவருடைய பார்வையினால் பல நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் சொந்த சகோதர சகோதரிகளால் பல நல்ல விஷயங்களை எல்லாம் நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். ஜனவரி 19ஆம் தேதி தனுசு ராசிக்கு சுக்கிர பகவான் செல்ல போகிறார். உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன் 3ஆம் இடத்திற்கு செல்வது மிகப்பெரிய யோகம். வெற்றிகளை குவிக்கக்கூடிய இடத்திற்கு தான் உங்களுடைய ராசிநாதன் செல்ல போகிறார். உங்களுக்கான வெற்றிகளை வாரி வழங்கப் போகிறார். உங்களுடைய சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு மிகப்பெரிய நல்லதுகள் நடக்கும். அதே நேரத்தில் உங்களுடைய மன உறுதி அதிகரிக்கும். எந்த துறையில் ஈடுபட்டாலும் வெற்றி கிடைக்கும். ஜனவரி 27ஆம் தேதி மகர ராசிக்கு புதன் பகவான் வரப்போகிறார். உங்கள் ராசிக்கு 9, 12 இந்த ரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். அவர் சுகத்தை வாரி வழங்கக்கூடிய ஸ்தானத்திற்கு வரும் நேரம் பலவிதமான சுகங்களும் சந்தோஷங்களும் மகிழ்ச்சிகளும் உங்களுடைய இல்லத்தில் வந்து சேரும். அரசு வேலைக்கு ஏதாவது முயற்சி செய்தீர்கள் என்றால் அதெல்லாம் உங்களுக்கு கைகூடும். புது நண்பர்கள், புது வாழ்க்கை, அதே நேரத்தில் புது புது விஷயங்களில் வெற்றி, இதெல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பிப்ரவரி 4ஆம் தேதி மகர ராசிக்கு செவ்வாய் செல்கிறார். மகரம் செவ்வாய்க்கு உச்ச வீடு. உங்கள் ராசியை பொறுத்தவரை 2, 7 இந்த இரண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய் பகவான். அவர் உச்சம் பெறுவது நன்மைதான். குடும்ப முன்னேற்றம் கூடும். கொடுத்த வாக்கை காப்பாற்றிக் கொள்வீர்கள். தனவரவு திருப்திகரமாக இருக்கும். உதிரி வருமானங்கள் வந்து உங்களை மகிழ்விக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய காலகட்டமும் இதுதான். பொது வாழ்க்கையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல பதவி, அதே நேரத்தில் மரியாதை, புகழ் இதெல்லாம் அதிகரிக்கும். எதை செய்தாலும் ஒரு தடவைக்கு இரு தடவை யோசித்து செய்தால் மட்டும் எந்த விதமான இடையூறுகளும் இல்லாமல் உங்களுடைய காரியங்கள் எல்லாம் கடகடவென்று நடந்துவிடும். நெருங்கிய நண்பர்கள் உங்களுக்கு உற்ற துணைவராக மாறக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒரு சில Thulam Rasi அன்பர்களுக்கெல்லாம் நடக்கும். செல்வாக்கு, செல்வம் இரண்டும் அதிகரிக்கக்கூடிய காலம்தான் இந்த thai matham. ஆக Thulam ராசிக்காரர்களை பொறுத்தவரை செல்வத்தினாலும் செல்வாக்கினாலும் புகழ் பெறக்கூடிய ஒரு நேரம். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்கள், உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.